ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்து ரெகுலராக கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரத்து நல்ல பெருங்கூட்டான மயிலை மாடு, ரெண்டு நாள் ஆன கிடாரி கண்ணோட. இந்த மாடு ஒரு சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா உழவு வண்டி உழவு பழக்கம் உண்டுங்க. ரெண்டு சைடுமே வண்டியிலையுமே உழவுலையுமே நல்லா போகுங்க. எப்பயுமே வண்டி உழவு போ மாடு வந்து குணவனத்தில் நூற்று நல்ல மாடாக தான் இருக்குங்க. ஏன்னா வண்டி உழவு போடுறப்ப நம்ம நல்ல வேலைக்கு உகந்த மாடாக இருக்கிறப்ப குணவனத்தில் நல்லா இருக்குங்க. நல்லா அடர்த்தியும் நல்லா எடுத்துக்குதுங்க. நல்லா நா நாலு காம்பு பூங்காம்பில் நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல புற மாடு ஏற்றுறதுனால தாடை இறக்கம் இல்லாமல் நல்ல தெளிவான மாடு. நல்ல ஒரு கடுத்தரைக்கு ஒரு மாடு வச்சுருந்தாலும் அந்தஸ்தை வச்சுருக்கும் போது இந்த நம்பருக்கு தேர்வு இந்த மாட்டை தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யலாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலை ரெண்டு லிட்டர், சாயந்தரம் ரெண்டு லிட்டர்.
ம்.
கறவை கால் அணைக்க தேவையில்லை.
கிட்ட வரட்டுமா, இங்கேயே நின்றுக்கிட்டுமா?
கன்று போட்டு இன்னையோட ரெண்டு நாள் தான் ஆகுதுங்க. இந்த சீம்பால் கூட மாறலைங்க. நல்லா தெளிவான கன்று. மாடு கன்று சுழி சுத்தங்க. மாடு பார்த்திங்கன்னா கறவைக்கு ஒரு ஒரு கறவைக்கு நல்ல ஒழுக்கமான மாடுங்க. ஒரு காலை ஒரு துளி கறவைக்கு ஒரு துளி காலை எடுத்து வைக்காமல் நல்லா அட எப்படி சொல்கிறது, கன்று எவ்வளோ தூரம் நவுந்தாலும் நம்ம மடியில் கை வைக்கிறப்ப ப பார்த்திங்கன்னா அவ்வளோ கூச்ச சுபாவம் இல்லாமல் நல்ல குணத்தில் தெளிவான மாடு. லேடிஸ்க்கு லேடிஸோ யார் ஜென்ஸ் யார் வேணால் கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல குணமான மாடு. ஆனால் நல்லா திருவொம்பில் பழைய டைப்பாக மாடாக வேணும். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடில் இப்போ வண்டி உழவு பழக்கத்தோட மாடு நம்ம நம்ம எப்பயாவது தான் நமக்கு மாடு கிடைக்குதுங்க. அதனால் ரெண்டு வண்டி உழவு பழக்கத்தோட ரெண்டு சைடு வண்டியில் போகிற மாதிரி உழவு உழவு போகிற மாதிரி வேணும். கறவைக்கும் வேணும், கன்று கிடேரி கண்ணோடு வேணும். நீங்கள் அடுத்த ஈத்து கண்ணானாலும் வளர்த்துக்கிற மாதிரி வேணும். நல்லா பழைய வர்க்கமான மாடாக வேணும் நண்பர்கள் தேர்வு செய்யணும் தேர்வு செய்யணுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த மாடு குணவனத்தை நல்லா கட்ட முடிஞ்சால ரெட்டத்தும் இல்லை. நல்ல ஒரு வெயிட்டான மாடு, நல்ல ஒரு அந்தஸ்து வெயிட்டான மாடு. ஒரு கட்டத்தில் ஒரு மாடு வச்சுருந்தாலும் இந்த மாடு தேர்வு செய்யுங்க. நீங்கள் கரை வீடியோ ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், உட்காந்து எந்திரிக்கிற வரைக்கும் மாடு எவ்வளோ குணமாக இருக்குது, எப்படி இருக்குது, நம்ம கறவைக்கோ கறவைக்கோ குணத்துக்கோ எப்படிங்க. அதனால் அடர்த்தி குணம் நல்லா தாலி இது அனைத்தும் நல்லா எடுத்துக்குதுங்க. அதனால் வந்து இருக்கிற பார்த்தா தீரன் கேட்டில் ஃபார்ம் கரூர்ந்து கோயம்புத்தூர் ரோட்டில் பவித்திரம் கிராமத்தில் இருக்குங்க. நீங்கள் வேணுங்கிறவங்க அட்வான்ஸ் பண்ணால் போதும். நீங்கள் ஒரு அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், கொண்டாந்து இறக்கி கொடுத்து இறக்கி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க. கன்று மாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இறக்கி கறந்து காமிச்சு தாங்க நம்ம அமௌண்ட் முத கொண்டு எல்லாம் அட்வான்ஸ் பண்ணால் மீதி என்ன கன்று மாட்டை பொறுத்த வரைக்கும் கொண்டாந்து இறக்கி கறந்து காமிச்சு தான் மாடே பணமே வாங்குறாங்க. அதனால் அவ்வளோ குணமான மாடு. ஏன்னா இங்கேருந்து வண்டியில் வந்து அவ்வளோ உதைக்குமோ அப்படி இல்லை எதுவும் இல்லை. நம்ம கொண்டாந்து இறக்கி கறந்து காமிச்சு தான் பணமே. அதனால் வந்து தெளிவான மாடாக வேணும், நல்ல குணவனத்தில் வேணும் அப்படின்னு தேர்வு செய்யும்போது தேர்வு செய்யணும். மாடு கன்று சுழி சுத்தம். விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, இல்லை ஃபோன் மூலியமாக நீங்கள் பேசினாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் தாங்க நம்மக்கிட்ட. நீங்கள் வண்டி கிலோமீட்டருக்கு கிலோமீட்டருக்கு பாஞ்சு ரூபா வாடகைங்க, கிலோமீட்டருக்கு பாஞ்சு ரூபா வாடகை. ஆனால் வேணுங்கிறவங்க மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள், கறவை எப்படி இருக்கோ, மாடு எப்படி குணவனத்தில் எப்படி இருக்குன்ட்டு நீங்கள் ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுங்க.
ஸ்டாப் பண்ணிட்டுமா?
நன்றி.